வணக்கம் பாலமுருகன். ட்ரைப்ஸ் சேனலுக்கு விஜயலட்சுமி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில மிக தெளிவான தனது அணுகுமுறைகளை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்று தன்னை அறிவித்துக் கொள்கிற ஒரு நபர் ஒரு பழைய கால வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை பொது வெளியில இப்படி கேவலமா அம்பலப்படுத்தியதன் மூலமாக ஒரு கட்சி எந்த அளவுக்கு உனக்கு வளர்ச்சியை நோக்கி போகும், கடைசி வரைக்கும் இந்த பழக்க வழக்கம் தெருவுல அம்பலமான ஒரு காரணத்தினால உன் மீது இருக்கக்கூடிய மரியாதை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கீழே இறங்கிக்கிட்டே தான் இருக்குமே ஒழிய ஒரு பொழுதும் உன்னுடைய கட்சி வளர்ச்சி அடையவே அடையாது. இது உன்னுடைய மரியாதைக்கு மிகப்பெரிய கேடு அப்படிங்கிற வார்த்தையை மிக துல்லியமா சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சீமானை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மர்ம நபர்கள் அனைவருமே இங்கே இருக்கக்கூடிய ரியாலிட்டிக்கு எதிராக இருக்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அற்புதமான அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ஒரு கட்சி தலைவன் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி சராசரியான ஒரு தனி மனிதன், ஒரு மனிதன் ஒரு பழக்க வழக்கங்கள்ல, அதுவும் பெண்களிடம் ஒரு மனிதன் அதிகபட்சமான கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல நமக்கு திராவிட பாரம்பரியம். அதாவது தந்தை பெரியார் அவர்கள் ஆண்கள் மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகள்கிட்ட எப்படி பழக்க வழக்கங்களை நம்ம பழகணும் அப்படிங்கிறதுக்கான தனி டெபனேஷன்ஸே நமக்கு தெளிவா கொடுத்துருக்கிறாரு. ஆண்கள் எல்லாமே பின்னாடி போய் நில்லுங்க, பெண்களுக்கான இடத்த முன்னாடி அவர்கள் அமர்வதற்கான இடத்தை அவர்களுக்கு நீங்க வழங்குங்க. ஏன்னா இந்து மதம் என்பது பெண்களை பின்னால் போய் நிப்பாட்ட சொல்வது அடிமையிலும் அடிமை என்று கோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்ற காரணத்தினால அந்த அந்த கருத்துக்கு நேர் எதிராக நாம் மனித குலத்தில் சரி பகுதிக்கும் மேலாக இருக்கக்கூடிய பெண்களிடம் முதலில் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு தத்துவ ரீதியான அமைப்பை நமக்கு முதல் முதல்ல ஒரு இந்தியாவிலேயே நமக்கு தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பால பாடமாக ஒரு கொள்கை வடிவாகவே நமக்கு கற்பித்ததன் விளைவாக தன்னிச்சை செயலாக ஒவ்வொரு மனிதனுமே பெண்களிடத்துல மரியாதையா பழகக்கூடிய மனநிலை இங்கே பெரும்பான்மையான மக்களுக்கு உருவாகி இருக்கு. அல்லு சில்றத்தனமாக இந்த ஈவ்டீசிங் பேர்ல இங்க இருக்கக்கூடிய பெண்களை ஒரு பசங்க கேவலமாக நடந்து கொள்வது நடந்து கொள்வதுங்கிறது வந்துட்டு அவர்களது வளர்ப்பின் பிழையாகத்தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான கடுமையான தண்டனைகளை வந்துகிட்டு இங்கே காவல்துறையும் வழங்கிட்டு இருக்கு. நேற்றுக்கு கூட ஒரு வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. கல்லூரி மாணவிய ஒரு பையன் வந்துகிட்டு ஈவ்டீசிங் பண்ணினாங்கிறதுக்கு செம்மையா நமக்கு அந்த வீடியோ நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பெண்களிடம் ஒரு ஆண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்த ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி, அதுவும் தன்னால் அந்த அந்த சீமானால் எந்த அளவுக்கு நாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி கடைசி வரைக்கும் அந்த விஜயலட்சுமியிடம் அந்த சீமானை மன்னிக்கக்கூடிய ஒரு குணம், ஒரு நீரோட ஒரு நூலிலை ஓடிக்கிட்டே தான் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு கோபமாக அவர்கள் உக்கிரமாக அந்த வார்த்தைகளை சீமானை கடுமையாக திட்டினாலும் அவர் அவர்களோட வாழ்க்கையில் பயணம் செய்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நூலிலேயே அவங்க விட்டே கொடுக்கல. அவங்க விரும்புவது எல்லாமே ரெண்டே ரெண்டு விஷயம் தான். அவங்களுடைய மரியாதைக்கு, அந்த மரியாதையை கெடுத்ததற்கு நீ சொல்லக்கூடிய பதில் என்ன? இவ்வளவுதான் விஷயம். என்னுடைய மரியாதை, நான் பேசாம இருந்திருந்தா கூட என்னுடைய வாழ்க்கையை நான் மிக சிறப்பாக கட்டமைத்திருப்பேன். அதாவது சீமானையும் தாண்டி அவங்களோட வாழ்க்கையை மிகச் சிறப்பாக கட்டமைத்திருப்பேன். ஆனால் நம்பிக்கையின் அடிப்படையில நீ எப்படி எனக்கு நம்பிக்கை கொடுத்த, அதுதான் இப்ப அவங்க குமுறக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் பேசக்கூடிய அந்த பேச்சின் வெளிப்பாடு. அந்த நம்பிக்கையை கெடுத்தாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். அந்த நம்பிக்கையை கெடுத்ததை தான் அவங்களால வந்துகிட்டு தாங்கிக் கொள்ள முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவங்க நிறைய விஷயத்துல நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. மற்றும் அவங்க தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க, நீ சந்தித்திருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும், எந்த பெண்களாக இருந்தாலும், நீ சவுண்டு கொடுத்து மிரட்டி ஒரு ஆம்பளை அப்படிங்கிற இடத்துல மிரட்டி காரியம் சாதித்து அந்த பெண்களை பயமுறுத்தி அடக்கி ஒடுக்கி விடலாம் அப்படிங்கிற அந்த ஆண் திமிர்வாத சிந்தனையோட நீ என்னை அணுகுனேன்னா அதுல உனக்கு தோல்விதான் மிச்சம். ஏன்னா என்னுடைய முழுமையான குணம் உனக்கு தெரியும். கோபம் வந்தா கன்னத்துல பலார் பலார்னு அற விட்டுருவேன் அப்படிங்கிறது சீமானுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். இந்த இடத்துல சீமான் ஒவ்வொரு மேடையிலும் தன்னை மிகப்பெரிய ஆண் ஆம்பளை அப்படியே அந்த ஆண் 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 திமிர்வாதத்தனத்தை வெளியில காட்டுற அப்படி இல்ல, அந்த வெளியில காட்டுவதற்கான அவசியம் அவர் ஆழ் மனதில் மிகப்பெரிய கோழையாக இருந்திருக்கிறார் என்பதற்கான வெளிப்பாடுதான் அந்த வார்த்தை. ஏன்னா அங்க பல தடவை அந்த விஜயலட்சுமி அவர்கள் மிரட்டும் போது தேமி தேமி அழுதிருக்கிறார். அந்த அழுகைய சரி ஓகே நம்மளுடைய வாழ்க்கையில பகிர்ந்துகிட்ட இவர்கிட்ட போய் எதுக்கு நம்ம போய் அழுக வச்சுக்கிட்டு போனால் போகட்டும் பிச்சையாக பிழைத்து போங்கிற ரேஞ்சில் அவங்க விட்டதன் விளைவாகத்தான் மிகப்பெரிய அளவிற்கான பிரச்சனை வரும்போது தேமி தேமி அழக்கூடிய ஒரு கோழையாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் பொது வெளியில வந்துகிட்டு மிகப்பெரிய வீரனாக தன்னை கட்டமைத்துக் கொள்ளக்கூடிய உளவியல் தன்மையை மிக அப்பட்டமாக வெளியே போட்டு உடைத்து விட்டார். இதை விட கேவலமான இன்னொரு செய்தியையும் சொன்னார். இது வந்து கேட்பதற்கே நமக்கு அருவருப்பாகவும் வெட்கமாகவும் இருக்கக்கூடிய விஷயம். ஒரு இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கி விடலாம். ஆனால் சீமான் மாதிரி ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட பிறவி, எச்ச பிறவி என்று நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு அடையாளமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு அதாவது இந்த அதாவது இதுல வந்து என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு புனிதத்தன்மையோ ஒரு பூடகமாகவோ ஒரு மதிப்போ இதெல்லாமே இல்லை. ஒரு குடும்பம் என்கிற கட்டமைப்புங்கிறது எதை வைத்து இங்கே உருவாக்கப்படுகிறது? அங்கே அந்த குடும்பம்ங்கிற கட்டமைப்புக்குள்ள, குடும்பம் நடத்துறோம் அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ள தாண்டி எந்த ஒரு வார்த்தையுமே பயன்படுத்தக்கூடாது. அது இருவர் சம்பந்தமான விஷயம், அது புரிதல் சம்பந்தமான விஷயம், அன்பு சம்பந்தமான விஷயம், அனைத்தையும் விட்டு கொடுப்பது சம்பந்தமான விஷயம். இருவர், இரண்டு உடல் மாறி ஓர் உடல், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு அதன் பிறகு குடும்பம், அந்த குழந்தை அப்படி பரிணாமமாக இருக்கக்கூடிய நாகரிக தன்மையின் அடிப்படையில ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் குடும்பத்தை நாம் கட்டமைத்து கொடுக்கிறோம். அந்த கட்டமைப்பின் மூலமாக அந்த குடும்பத்தை வந்து வளர்த்து கொண்டு வரக்கூடிய நாகரிக சூழல்ல இவனை மாதிரி ஒரு கேடுகட்ட பொறுக்கி என்ன பண்ணி வச்சிருக்கான்னா, அந்த பால் உறவுங்கிற ஒரு விஷயத்துல வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு நீ எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணினேன்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு எனக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து உதவும் அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்துல நீ எப்பவுமே கூட இருக்க மாட்ட, அதனால அவ்வப்போது வந்து நான் பாத்துக்கிறதுக்கு எனக்கு இந்த வீடியோ இருக்கணும்னு ஒரு மனிதன் சொல்லியிருக்கான்னா எந்த அளவுக்கான இவன் கேடுகட்டத்தனமான ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு கேவலமான மனிதன் அப்படிங்கிறதுக்கான உச்சக்கட்ட ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. இதை விட கேவலமான ஆட்கள் யாருன்னு கேட்டா இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த மற்ற ஆட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, லண்டன்ல இருந்தும் சுவிட்சர்லாந்துல இருந்தும் இவங்களுக்கு போன் கால் வருதான். என்ன போன் கால் வருதுன்னு கேட்டா, உங்களுடைய வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணிடலாமா? எப்படிப்பட்ட ஒரு ஆள், எப்படிப்பட்ட சிந்தனை, ஒரு தான் கூட வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இந்த வீடியோவை வச்சுட்டு மிரட்டுவேன்னு சொல்லி இவன் வந்து இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரன்ட்ட சொல்லி அவன் வந்து இவர் ஒரு தலைவர் மீது எந்த அளவுக்கு மரியாதை இருக்கிறதோ அதற்கு இணையான மரியாதை தான் அந்த தலைவரோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவங்களோட மனைவிக்கும் அவன் கொடுக்கக்கூடியது. ஆனா இங்க இருக்கக்கூடியவன் தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு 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 என்ன சொல்றது, அவன் எந்த லிஸ்ட்ல கொண்டு வரது இல்ல, அவன் இந்த தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய தலைவருக்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த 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 அவங்க என்ன சொல்றது, அவங்க ஒரு ஒய்ஃபை இவ்வளவு அவங்க வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணிடலாமான்னு கேட்கிறானா, மிரட்டுறானா, மெசேஜ் போடுறானா, இவர்கள்லாம் என்ன மாதிரி பிறவிகள்? கட்டாயமாக சொல்கிறோம், இவர்கள் எல்லாம் மனித பிறவிகளே கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப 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 ஒரு எந்த பண்புமே இல்லாத ஒரு காட்டுமிராண்டி கும்பலோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி கேடித்தனமான விஷயங்களை பண்றது. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒருவர் ஒரு தலைவர் என்று தன்னை அறிவித்துக் கொண்டு இங்க வந்து பொதுவெளியில மக்கள் முன்னாடி இருக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட அயோக்கியத்தனமான செயல்பாடு இது. இந்த இடம் தான் வந்துகிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயம், நீ உன்னைய ஃபர்ஸ்ட் கேவலமான மனிதத்தன்மையில கேவலமான மனநிலையிலிருந்து வெளியில வந்து குறைந்தபட்ச மனிதன் மாதிரி நடந்துக்கோ, ஏன்னா நீ ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கிற அப்படிங்கிற ஒரு இடம். ரெண்டாவது, நீ மனிதனாக மாறுவதற்கான அனைத்து சூழ்நிலையுமே கடைசி இடத்துல கூட இவங்க வைக்கிறாங்க. அனைத்தையுமே சட்டம், கோர்ட்டு, அது இதுன்னு போய் தான் ஒரு தீர்வு பண்ணி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வர முடியுமா? சாதாரணமா ஒரு தலைவர் மனிதனால முயற்சிக்க முடியாத ஒரு விஷயமா அப்படிங்கிற வார்த்தையும் இவங்க கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இதுக்கு மேல நாங்க என்ன, எனக்கெல்லாம் என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, இவனை மாதிரி ஒரு காட்டு முராண்டிகளை இந்த உலகத்துல தேடினா கூட கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கொடூரமான ஒரு காட்டு முராண்டி இந்த சீமான். அந்த இடத்துலயும் கரிகாலன் முன்வைக்கிறாரு. அப்ப இவ்வளவு மோசமான கெட்ட வார்த்தைகள் எல்லாம் இவர் பயன்படுத்தும் போது, ஏனென்றால் இவன் இவ்வளவு அட்ட பார்டர் கேஸ்ல இருக்கும் போது அவன் கூட ரொம்ப புனிதமாகவும் ரொம்ப மரியாதையாகவும் வாழ்ந்துட்டு இருந்தவனா ஒட்டு மொத்தமா ஓட்டி அடைச்சிருவாங்க. அதனால அவங்க ரேஞ்சுக்கு கீழே இறங்கி அவங்களுடைய ஸ்லாங்க சொல்லி புரிய வைக்கணும்னா, இப்ப நம்மளுடைய சென்னை கமிஷனர் சொன்னார் பாத்தீங்கல்ல, ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழி, அந்த மொழியில அவர்களுக்கு சொல்லி கொடுப்போம்னா, அந்த மாதிரி இந்த மாதிரி பிக்காளிகளுக்கு புரியக்கூடிய அளவிற்கான பேச்சை பேசினா மட்டும்தான் இவனுங்களுடைய வண்டி ஓட்ட முடியும் அப்படிங்கிறத இவங்கிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வெளிப்படுத்திருந்தாங்க. இருந்தாலும் என்ன இருந்தாலும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், இந்த விஷயம் அரசியலாக மாற்றப்படக்கூடாது. பொது வெளிக்கு வந்ததன் விளைவாக அந்த விஷயத்தை நம்ம பேசுறோம். நாம் எந்த இடமாக இருந்தாலும் அந்த விஜயலட்சுமி அவர்களுடைய பக்கமாகத்தான் இருந்து நாம் பேசுவோம். ஏன்னா கடைந்தெடுத்த கோழையிலும் கோழையிட்டதான் மிகப்பெரிய மூர்க்கத்தனம் இருக்கும், மூர்க்கத்தனமான செயல்பாடு இருக்கும். சுய சிந்தனை அற்று போன யார் யாரெல்லாம் என்னென்ன பேச்சுக்களை சொல்கிறார்களோ அதை முழுமையாக கேட்டு உண்மைத்தன்மைக்கு தூரமாக போகக்கூடிய கேவலமான வேலையை அவர்கள் செய்வார்கள். அந்த வேலையை தான் இப்ப சீமான் செஞ்சுட்டு இருக்கா. அப்படி ஆக மொத்தம் இந்த பெண்ணிடம் விளையாண்டு நாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த சீமானுக்கு இருந்துச்சுன்னா அது படுதோல்வியில முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஆள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய காலகட்டத்துல இங்க சோசியல் மீடியாலாம் அதிகபட்சமா, அதாவது திராவிடன் ஐடியாலஜியில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் அதிகம் ரொம்ப கம்மி. அந்த நேரத்துல இவங்களுக்கு ஃபுல்லா நிறைய என்ன சொல்றது சேனல்ஸை உருவாக்கி வச்சுக்கிட்டு இவனுங்க பேசக்கூடிய பேச்ச ஃபுல்லா அதிகமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு வந்துகிட்டு நான் சீமான் இது பிரபாகரனிடம் போய் ஆமைக்கறி தின்றேன், நான் வந்துகிட்டு அதை செய்தேன் இதை செய்தேன்னு ஓலா வண்டியெல்லாம் இனிமே உருட்ட முடியாது. உருட்டுனாலும் அடுத்த நிமிஷமே இவனுக்கு 2000 3000 வகையான உருட்டுக்களை திருப்பி உருட்டிடக்கூடிய அளவிற்கு இங்க திராவிடன் ஐடியாலஜி சேனல்ஸ் எல்லாம் வளர்ந்துருச்சு. ஆகையால இவனுக்கு பயம் இருக்கு. நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம், மரியாதையாக மிக மிக மரியாதையாக இந்த விஷயத்தை வெளியவே தெரியாமல் அவர்களுடன் பேசி முடித்துவிட்டு அரசியல் வாழ்க்கையில அவங்களுடைய அந்த வார்த்தை பங்களிப்புங்கிறது எதுவுமே இல்லாம நேரடியான அரசியல், நேரடியான சித்தாந்தம் அதை கொண்டுட்டு வந்து நீ வண்டியை ஓட்டுனா குறைந்தபட்ச அறம், குறைந்தபட்ச கண்காணிப்பு, குறைந்தபட்ச கவனிப்பு, குறைந்தபட்ச மரியாதை என்பது இந்த சீமானுக்கு மிச்சமாகும். இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் இந்த விஜயலட்சுமி அவர்களிடம் செருப்பாலேயே அடி வாங்கி கொண்டு இவன் மீத காலத்தை தமிழ்நாட்டில் சிரிப்பாய் சிரித்து கொண்டு தனது காலத்தை ஓட்டிக்கொண்டிருப்பதை தவிர வேறு வழியே இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?